எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்ப சொல்ல போற மெசேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா, குழந்தைகளுக்கு சத்தான உணவுகளை சாப்பிட வைப்பது எப்படிங்கிறத பத்தி தான். வீட்டில் தயாரித்த உணவை ஊட்டி விடுவதே குழந்தைக்காக பெற்றோர் செய்யும் முதல் ஆரோக்கிய வழின்னே சொல்லலாம். குழந்தைகளின் ஆரோக்கியம் பெற்றோர்கள் கையில் தான் இருக்குது. சாந்தமாக சீராக சாப்பிடும் குழந்தைகளின் எண்ணிக்கை விரல் விட்டு எண்ணிடலாம். சரியான உணவு தான் ஆரோக்கியம் தரும். வீட்டில் தயாரித்த உணவை ஊட்டி விடுவதே குழந்தைக்காக பெற்றோர் செய்யும் முதல் ஆரோக்கிய வழி. முதல் ஆறு மாதங்களுக்கு தாய்ப்பால், ஆறு மாதத்திலிருந்து தாய்ப்பாலுடன் கேழ்வரகு கஞ்சி, அரிசி கஞ்சி செய்து தரலாம். ஒவ்வொரு வேளைக்கு ஒரு உணவை அறிமுகப்படுத்தணும். காலையில் இட்லி, பொங்கல், கேசரி, கிச்சடி போன்றவை. மதியம் சாதம், பருப்பு, காய்கறிகள், மசித்த கேரட், உருளைக்கிழங்கு, சாம்பார், ரசம், தயிர் சாதம், மோர் சாதம். மாலையில் ஆப்பிள், பப்பாளி, சப்போட்டா, வாழைப்பழம் கொடுக்கலாம். ஏதாவது ஒண்ணு ஒண்ணு கொடுக்கலாம், சரிங்களா? ஒன்பது மாதங்கள் முடிந்தவுடன் முட்டையின் மஞ்சள் கரு கொடுக்கலாம். இந்த உணவுகளை மசிச்சு கொடுக்கணும். ஒரு வயதுக்கு பின்னாடி முட்டையின் வெள்ளை பகுதி பசும்பால் கொடுக்கலாம். சில குழந்தைகளுக்கு பாலில் உள்ள புரதம் அலர்ஜியை ஏற்படுத்தி ஆஸ்துமா, வயிற்றுப்போக்கு ஏற்படலாம். இவர்கள் வந்து பசும்பாலை தவிர்க்கலாம். ஒரு வயதுக்கு பிறகு அனைத்து உணவுகளையுமே தாராளமா கொடுக்கலாம். பற்கள் முளைக்க ஆரம்பித்ததுமே அவங்களா எடுத்து சாப்பிட வைக்கணும். பெற்றோர் என்ன செய்கின்றனரோ அதையே தான் பிள்ளைகளும் பின்பற்றுவாங்க. நாம் எந்த மாதிரியான உணவுகளை தேர்ந்தெடுத்து சமைக்கிறோம், எதை சாப்பிடுகிறோம் என்பதை குழந்தை கவனித்து கொண்டே இருக்கும். குழந்தை முன் பீட்ரூட் பிடிக்காது என்றால் குழந்தையும் பீட்ரூட்டை தவிர்க்க தொடங்கும். எனவே பெற்றோர் கவனமுடன் செயல்படுவது ரொம்ப நல்லது. உணவு உற்பத்தியாவது எப்படி என சொல்லி தந்து அதன் மேல் மதிப்பை ஏற்படுத்தி அவற்றை வீணாக்காமல் சாப்பிட வைப்பது பெற்றோர் கையில் தான் இருக்குது. சாப்பிடும் போது டிவியை தவிர்த்து மெல்லிய இசையை கேட்டபடி சாப்பிட வைக்கலாம் அல்லது ஊட்டலாம். உணவு பற்றிய கதைகளையும் சொல்லலாம். குழந்தைகளுக்கான உணவை தயாரிக்கும் போது கவனம் தேவை. அவர்களை கவரும் விதத்தில் உணவை தயாரிக்கணும். வெவ்வேறு வடிவங்களில் தோசை சுடலாம். வழக்கமான இட்லிக்கு பதிலா சிவப்பரிசி, கேழ்வரகு இட்லி என வெவ்வேறு நிறங்களில் உள்ள காய்கறிகளை சேர்த்து வித்தியாசமா கொடுக்கலாம். பள்ளிக்கு செல்லும் குழந்தைகள் சரியாக உண்ணாமல் உணவை வீணாக்குவது வாடிக்கை. அவங்களை ஈர்க்கும் விதத்தில் சுவையான உணவாக இருந்தால் வீணாக்கவே மாட்டாங்க. உதாரணத்துக்கு சதுர இட்லி, பொடி இட்லி, ஸ்டார் தோசை என மாற்றி கொடுக்கலாம். லஞ்ச் பாக்ஸில் சூப்பர் ஃபுட், டேஸ்டி தோசை என ஜாமினால் எழுதி கொடுக்கலாம். வெளி உணவுகளை சாப்பிடாமல் இருக்க முடியாது. ஆனா அதை அளவுடன் எடுத்துக்கொள்றது ரொம்ப நல்லது. வெளியில குழந்தைங்களை அழைத்து செல்லும் போது ஒரு நாளைக்கு தானே என ஜங்க் ஃபுட் வாங்கி தராமல் நல்ல உணவுகளை தேர்ந்தெடுத்து வாங்கி தரணும். குடும்பத்துடன் சிறுதானிய திருவிழா, பாரம்பரிய திருவிழாக்களுக்கு சென்று வரலாம். தினை முறுக்கு, கம்பு தட்டை என சுவைக்காக கொடுக்கலாம். பருத்தி பால், கேழ்வரகு பால் போன்ற ஊட்டச்சத்து பானங்களை கொடுத்து பழக்கப்படுத்துவது நல்லது. ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.